தர்மஸ்தலா சர்ச்சை நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் என்ன சொல்லப்பட்டது, கடைசியில் விசாரணை முடிவில் என்ன வந்திருக்கு அப்படின்னு தெரில. இன்னும் கூட ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. சம்மந்த அந்த அப்ரூவராக மாறிட்டேன் அப்படின்னு சொன்னவரே இப்போ வந்து கைது பண்ணி உள்ள வச்சுருக்காங்க. நான் புற அழுத்தத்தினாலும் ஒரு சிலர் சொன்னதை தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அந்த பிரச்சனைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கும் காங்கிரஸ் எம்பிக்கும் தொடர்பு அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய பலரும் அங்கே குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு வேற யாரும் இல்லை, திருவள்ளூரில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பாராளுமன்ற தொகுதியை சேர்ந்த சசிகாந்த் செந்தில் அவரை தான் சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா அதில் 2-3 NGOs அதில் பிரதானமாக செயல்பட்டுருக்காங்க. இந்த ப்ரொபகேஷன், இந்த தர்மஸ்தலா குறித்து தவறான தகவல்களை பரப்புவதற்காக அவங்களுக்கு ஃபாரின்லேருந்து நிறைய ஃபண்டு வந்திருக்குது, அதில் வந்து வயலேஷன் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இப்போ அடுத்தது இடி இந்த விசாரணையை தொடங்க இருக்கிறதுங்கிற ஒரு செய்தி வருது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தர்மஸ்தலாவை பொறுத்தவரை எப்படி தமிழ்நாட்டிலே போன செய்திகள் செய்திகளே சொன்ன இந்த விஷயத்தை, தமிழ்நாட்டிலே பழனி எப்படி இருக்குமோ, ராமேஸ்வரம் எந்த அளவுக்கு பிரசித்தமான கோயிலோ, கேரளால எப்படி சபரிமலை பிரசித்தமோ, ஆந்திரால எப்படி வந்து திருப்பதி, அதை போன்று தட்சிண கர்நாடகாவை பொறுத்தவரை மிக மிக ஃபேமஸ், மிக பிரபலமான ஒரு கோயில். கிட்டத்தட்ட 1000 ஆண்டு கால பாரம்பரியமுள்ள கோயில். அதே போல வந்தவர்கள் எல்லாருக்கும் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
ஒரு நாளைக்கு 40,000 50,000 பேர் சாப்பிட்றாங்க.
ஆமா, அதே போல சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே என்னுடைய அனுபவத்தையும் சொன்னேன். தினசரி பல லட்சக்கணக்கான பேர் வந்து போகக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு தலம். குறிப்பா வந்து அந்த தர்மஸ்தலம் அங்க இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த பகுதியில மதமாற்றம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தர்மஸ்தலா கோயிலை சார்ந்து எக்கனாமிக்கலி they are depend. அவங்க எல்லாம் முழுக்க தர்மஸ்தலம் நம்பிதான் அவங்க வாழ்வாதாரமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அது பல லட்சக்கணக்கான என்று சொல்கிறார்கள் தொண்டு பணிகள் சின்ன சின்னதா பெருசா தர்மஸ்தலா மூலமாக நடந்து கொண்டிருக்கிற செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இந்த மாதிரி நிறைய செய்யறாங்க. ஆகவே அது சுற்றிலும் உள்ள மலைப்பகுதிகளில் உள்ள ஹில் ட்ரைப்ஸ், மலைவாழ் மக்கள் யாரையும் மதமாற்ற முடியவில்லை என்கின்ற கிறிஸ்துவருடைய கொந்தளிப்பு தான் இப்படி வந்திருக்கிறது என்பதை ஏற்கனவே நம்ம சொன்னோம். அதை நிரூபிப்பது போல பல செய்திகள் வந்திருக்கிறது. இப்ப பாருங்க, அந்த ஒருத்தர் போய் புகார் சொன்னாராம். புகார் சொன்ன உடனேயே மறுநாளே அவருக்கு 4 பேர் கொண்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க இம்மிடியட்டா. அவர் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே ஜேசிபி மிஷின் போயாச்சு, 21 இடத்துல நோண்டுறாங்க. அது ஒரு இடத்துல ஒரு எலும்புக்கு ஒரு மண்டை ஓடு கிடைக்குது. அதை கொண்டு வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதை பரிசோதனை செய்து பார்க்கும்போது வார்னிஷ் பூசப்பட்டிருக்கிறது.
சாதாரண மண்டோடு பூமி கடியில புதைச்சிருக்கிற யார் வார்னிஷ் பூசுவாங்க? லேப்ல இருக்கிறதா வார்னிஷ் பூசி வச்சிருப்பாங்க கெடாம இருக்கிறதுக்கு. அப்ப எல்லாமே ஒரு செட்டப். அந்த அம்மா ஒருத்தர் புகார் கொடுத்தாங்க, அப்புறம் எனக்கு அந்த மாதிரி பொண்ணே இல்லைங்கிறாங்க.
சுஜாதா பட்.
ஆமா, சுஜாதா போட்டு என்ன அவங்க இன்னொரு இடத்துல பட்டு அவங்களுக்கு கல்யாணமே ஆகலையாம், குழந்தையும் இல்லையா. அப்ப எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய நாடகம் பாருங்க. நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்ப பாருங்க, நான் வந்து சமீபத்துல shree TV மூலமாக ஒரு கண்காட்சி ஜக்கி வாசுதேவ் அங்க ஈஷா யோக மையத்துல நடந்தது. அப்பதான் நான் போயிருந்தேன். 2 நாள் தங்குற மாதிரி சூழ்நிலை வந்தப்பதான் நேர்ல பார்த்து அசந்து போனேன். அந்த ஈஷா யோகா மையத்தை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல உள்ள அத்தனை மக்களுக்கும் வாழ்வாதாரமாக எல்லா விவசாயம் தொழில் பண்றது அத்தனை பேர், வயசானவங்களுக்கு கூட வந்து ஒரு மாடை கட்டி விட்டு உள்ள வண்டி மாட்டு வண்டி ஓட்டுன்னு கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 50-60 கிராமங்கள் முழுக்க முழுக்க பொருளாதார மேம்பாட்டுக்கு எல்லா உதவியும் செய்யறாரு. அப்ப அந்த காருண்யா வந்து எதுவும் பண்ணவே முடியல. என்னப்பா கருணை காட்டுங்கப்பா, நாங்க சிலுவை மாட்ட முடியல, அவங்க கதறான். அப்ப என்ன நோக்கம் என்ன? மதமாற்றம் செய்ய முடியவில்லை என்கின்ற ஒரு வெறி. இதேதான் நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரை பார்க்கலாம், அதே போல பல விஷயங்களை பார்க்கிறோம். மாதா அமிர்தா நம்ம பல புகார் பார்க்கிறோம். ஆகவே இந்த கண்ணோட்டத்துல நம்ம பார்க்க முடியும். இதை பற்றி தெளிவா அப்பயே நம்ம சொன்னோம். இப்ப இந்த க்ளோஷர் ரிப்போர்ட் வரப்போகிறது. SIT closure report வந்தா எல்லாத்தையும் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஒரு இட்டு கட்டிய நாடகம் தான் நடந்திருக்கிறது. இப்ப 2 NGOக்கள் மூலமாக பணப்பட்டுவாடா பண்ணி அதன் மூலம் இந்த இது நடந்திருக்கிறதா என்ற ஒரு இப்ப கேள்வி வந்திருக்கிறது. இப்ப அந்த 2 NGOக்கள் பற்றிய 5 வருஷ transaction, foreign contribution Delhi State Bank of India மூலமா என்ன நடந்திருக்கு என்பதற்கான விவரங்கள் இப்ப சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம நாட்டுல நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், இந்த NGOக்கள் என்ற பெயர்ல தொண்டு நிறுவனங்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இந்த நாட்டுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய இந்த நிறுவனங்கள் பல நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்ப நீங்க கூடங்குளமா பார்க்கலாம், அல்லது வந்து ஸ்டெர்லைட்டை பார்க்கலாம், வேற எது இந்த மாதிரி எதை வேணா பார்க்கலாம். இப்ப பாருங்க, இப்ப ரீசெண்டா பார்த்து மகாராஷ்டிரா CSDS ஃபாரின்ல இருந்து ஃபண்ட் வந்திருக்கிறது. அப்ப வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை தொண்டு நிறுவனம் என்ற பெயரில வந்து இந்த நாட்டுக்கு விரோதமாக அதை மதமாற்றத்தை செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இங்கேயே அதான் நடந்திருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி அர்னாப் கோஸ்வாமி அந்த ஷோல வந்து கையும் களவுமாக அவர் சிக்கி கொண்டார். ஃபோர்டு ஃபவுண்டேஷன்ல இது காசு வாங்குனீங்களா? இல்லை இல்லை, அது அப்போ வாங்கினோம், வாங்குனீங்களாங்கிறது தான் கேள்வி அப்படிங்கிறது மாதிரி அவர் கிடைக்கு இப்படி கேள்விப்பட்டவுடனே அதில் மாட்டிக்கிட்டார் CSDS உடைய சஞ்சய் குமார்.
<laughs> அதனால உண்மை வெளியில வரும். என்ன NIA வந்திருக்கிறது, அடுத்து வந்து உண்மை வெளியில வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணும்னா, எப்படி இருந்தாலும் யாராவது பெரிய தலைகள் இதுல சம்பந்தப்பட்டிருந்தா அவங்கள காப்பாற்றி வேற யாராவது ஒருத்தரை பலிகடாவா ஆக்க முயற்சி பண்ணுவாங்க.
இப்போ இங்கே இருக்கிற எம்பி வந்து உடம்பு போராட்டம் பண்றார், கல்வி உதவித்தொகை வேண்டும்.
அதை இத்தனை நாள் எங்க போனாரு? இத்தனை நாள் அந்த கல்வி உதவி பத்தி இவர் தெரியாதா?
அன்பில் மகேஷ் பண்ணாத உண்ணாவிரதத்தை இவர் பண்றாரு.
அவர் ஏன் பண்றாருன்னா, இப்ப உதாரணத்துக்கு இவர் வந்து இவர் பின்புலத்தில் இருந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு சான்றுகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இவர் வந்து அங்க IAS ஆபீசரா இருந்தார் தட்சிண கர்நாடகால. அவர் வந்து அதை பயன்படுத்தி பல திரைமறைவு காரியங்களை 2 ஆண்டுகளாக செய்தி திட்டப்பட்டதாக சொல்றாங்க. இன்னைக்கு நடந்தது இல்லை. இப்படிலாம் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், ஏன்னா இவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே, இந்த அக்யூஸ் சொல்லக்கூடிய அப்ரூவரான அந்தவருக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப இந்த சுஜாதா பட்டு எல்லாம் செட்டப் பண்ணிருக்காங்க. இதுக்கான திரைமறைவு வேலைகள் 2 ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கின்றன. அதுல இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இப்ப ஒரு மாட்டினா என்ன ஆகும்? கைது செய்யப்படுவார், விசாரணை வளையத்துக்குள்ள வருவார். இப்ப இவர் என்ன யோசனை பண்றாரு? மத்திய அரசுக்கு வந்து கல்வி உதவித்தொகை கொடுக்கவில்லை என்பதற்காக உண்ணாவிரதம், கட்சிக்கே இன்ஃபார்ம் பண்ணாம உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. நாளைக்கு சப்போஸ் அவர் கைது செய்யப்பட்டால் வெளியில என்ன சொல்லலாம்? மத்திய அரசை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்த காரணத்தினால கைது செய்யப்பட்டேன் என்று இவருக்கு ஆதரவாக திமுக அரசும் வரும். அப்ப தேச விரோத கருத்துக்களுக்கு ஆதரவாக இப்படி திமுக ஒரு பாதுகாப்பு வலயமாக இருக்கும் என்ற நம்பிக்கையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். திமுக பத்தி உண்மையை சொல்லியிருக்கார் அவர். அதனால இதெல்லாம் நடக்கும். இதே போல இன்னும் பல நாடகங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வந்து ட்ரம்பை எதிர்த்து மோடி செயல்பட்டு இருக்கிறதுனால இந்த நாட்டில் உள்ள கிறிஸ்துவ கைகூலிகள் கை ஓங்கும். எந்தெந்த அமெரிக்க யூரோப்பிய கிறிஸ்துவ சார்பு உள்ள அமைப்புகள் NGOக்கள்லாம் இருக்கோ அவைகள் மூலமாக அடுத்தடுத்த டிராமா நடந்து கொண்டே இருக்கும். ஹிந்துக்கள் விழிப்போடு இருக்கணும். நிச்சயமாக அந்த மஞ்சுநாதர் நீங்க பாத்தீங்கன்னா இங்க எப்படி தமிழ்நாட்டுல முருகன் என்ற பேர்ல பல பேர் நம்ம பார்க்க முடியுமோ அப்படிங்க கர்நாடகா, குறிப்பா தட்சிண கர்நாடகா மஞ்சுநாத்தாங்கிற பேர்ல ஒரு தெருவுல பார்த்தீங்கன்னா பல பேர் மஞ்சுநாத்தா மஞ்சுநாத்தான்னு இருப்பாங்க.
பெரும்பாலான பேர் மஞ்சுநாதன்.
பெண்களே மஞ்சுநாத்தா என்ற பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் அந்த அளவுக்கு வந்து அவருடைய கண் கண்ட தெய்வமா இருக்கக்கூடிய அந்த ஊருடைய பேரே தர்மஸ்தலா, தர்மம் நிலை கொண்டிருக்கக்கூடிய இடம். அதனால அங்க வந்து அந்த தர்மத்தை உலுக்கி பார்க்க இப்படிப்பட்ட அதர்ம சக்திகளால் முடியாது. தர்மம் என்றும் வெல்லும் என்பது நம்முடைய கோட்பாடு, நம்முடைய நம்பிக்கை. ஆகவே தர்மம் வெல்லும், அது தர்மஸ்தலம் நமக்கு தெரிய வரும்.